Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வாஸ்து பரத்கண்ணன் பேசுகிறேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் வீடு கட்டுவதற்கு முதல் படிநிலையான அந்த பிளாட் தேர்வு செய்வது அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சில பேர் வந்து அந்த பிளாட்டை டேரெக்டாக வாங்கிட்ட பிறகு கன்சல்டேஷன் கேட்டுருவாங்க. அதுவும் தவறான ஒரு அமைப்பு. ஒரு பிளாட் வாங்க போகிறீங்கன்னா ஒரு ப்ளூ பிரிண்ட் கொடுக்குறாங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டு போட்டு பிரிச்சுட்டு அது வந்து குறிப்பிட்ட ரோடுகள் போகும், ஒவ்வொரு அந்த டேரக்ஷன்ஸ் பார்க்க வேண்டியது இருக்கும். இது போல் பல விதமான விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த சுற்று வட்டார வாஸ்து பார்க்க வேண்டியது இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சிக்காம மனையை மட்டும் சிறப்பாக இருக்குது, நல்ல அமைப்பில் இருக்குது, குறைஞ்ச விலைக்கு வருதுன்றது வாங்கிட்ட பிறகு கன்சல்டேஷன் கேட்கலாமான்னு பார்த்தீங்கன்னா கேட்கலாம், ஒன்றும் தவறில்லை. என்ன கொஞ்சம் வேலை, அது என்னன்றதை பல விஷயங்கள் பார்த்துட்டு தவறான அமைப்பில் இருந்துச்சுன்னா நம்ம சரி பண்ணி கட்டிக்க வேண்டியது இருக்கும். அதனால தான் எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்டார்டிங்லேயே ப்ராப்பர் கன்சல்டேஷன் கேட்டு பண்ணும்போது சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். அப்படிப்பட்ட பிளாட்டை வந்து நம்ம வாங்குறதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு பிளாட்டை போட்டு விற்கிறாங்கன்னா அதில் வந்து பல விதமான விஷயங்கள் நம்ம பார்க்கணும். குறிப்பாக அது தெருக்கூத்து என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தெருப்பார்வை என்பது இருக்குது, நல்ல தெருக்கூத்து இருக்குது, கெட்ட தெருக்கூத்து இருக்குது. அது நமக்கு தெரியாது. தெருக்கூத்துனாலே கெட்டதுன்னு சொல்லிடுவோம். இன்னும் முட்டு சந்து மனையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது அங்கே வந்து அதிகமான ஆற்றல்கள் வரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இன்னும் மனையை வந்து பாம்பு மனை இருக்குது, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கோடாரி மனை என்பது இருக்குது, கூம்பு வடிவ மனை இருக்குது, நிறைய விதமான மனை வகைகள் என்பது இருக்குது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம மனை அமைப்பு என்பது இருக்குது. சிம்ம மனைனா அந்த சிங்க முகம் போல ஒரு அமைப்பு என்பது இருக்கும். கரெக்டாக முன்பக்கம் வந்து பெருசாகவும் பின்னாடி சுருங்கி இருக்கக்கூடிய அமைப்பு. இன்னும் பசுமனை இருக்கும். சிம்மமனை சிறப்பு, பசுமனை என்பது சிறப்பு இல்லை. முன்னாடி குறுகி பின்னாடி வந்து வளர்ந்துருக்கக்கூடிய சுச்சுவேஷன். இது போல் நிறைய விதமான விஷயங்கள் என்பது இருக்குது. இன்னும் மூளை மட்டம் குறைந்த மனை, மூளை மட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய மனை, நடுப்பகுதி குறைந்த மனை, இது போல் வந்து ஆறு கோணங்களுடைய மனை, 8 கோணங்களுடைய மனை, இது போல் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மனை என்பது இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து வளர்ந்துருந்தாலும் ப்ராப்ளம் இருக்குது, நன்மையும் இருக்குது. அப்போ இன்னும் வந்து சுற்று வட்டார வாஸ்துகளையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். நம்ம ஒரு பிளாட் வாங்கிட்டோம், நம்ம வீட்டுக்கு வடக்கு பார்த்த ஒரு பிளாட்டாக இருக்குது, அது தெற்கு பக்கம் மேற்கு பக்கம் சுற்று வட்டார பகுதிகளில் ஆறோ ஏரியோ குளமோ இருக்குதா, இருந்துச்சுன்னா தவறான ஒரு அமைப்புகள் இருக்கும். முன்கூட்டியே வாங்குற மாதிரி இருந்தால் வேணாம் நம்ம சொல்லலாம், வேறு இடத்த பார்க்கலான்ற மாதிரி நம்ம கன்சல்டேஷன் கொடுக்கலாம். இல்லை நம்ம கட்டும்போது சரியாக வாஸ்து அமைப்பில் பார்த்து கட்டிக்க வேண்டியது இருக்கும். இதுவே அந்த தெற்கு மேற்கு பக்கம் மலை, உயரமான கோபுரங்கள் இது போன்ற விஷயங்களாக இருந்துச்சுன்னா இன்னும் கூடுதல் சிறப்புன்ற விஷயங்கள் நம்ம கன்சல்டேஷனாக கொடுப்போம். அடுத்து இது வந்து வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரி குளமோ இது போன்ற குட்டையோ இருந்துச்சுன்னா இன்னும் கூடுதல் சிறப்புன்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா வடக்கு கிழக்கில் வந்து நீர்நிலை இருக்கலாம், தெற்கு மேற்கில் வந்து உயரமான கோபுரம் கட்டிடம் மலைப்பகுதிகள் வந்து இருக்கலாம். இது போன்ற விஷயத்தை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சுற்று வட்டார வாஸ்து. அடுத்து வந்து நில வாஸ்து. அந்த நிலத்துக்கு உண்டான சளி தோஷம் இருக்கா இல்லையான்றா தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து பிரசனை போட்டு பார்ப்போம். வாங்கிட்ட பிறகு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அப்பயும் நம்ம சளி தோஷம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். இருந்துச்சுன்னா அதுக்கான நிவர்த்தி முறைகளும் இருக்குது. இது போன்ற பல விதமான விஷயங்கள் என்பது இருக்குது. இது எல்லாத்துக்கும் எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டி சுபிட்சமாக இருப்பதற்கு, சந்தோஷமாக இருப்பதற்குன்றதுக்காக தான். இதை முன்கூட்டியே இதெல்லாம் ப்ராப்பராக பார்த்து பண்ணும்போது சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். இப்போ போர்டில் எந்தெந்த மனைகளை வாங்கக்கூடாது, எந்தெந்த மனைகள் சிறப்பு, இந்த விஷயங்களை ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்குறேன். அந்த போர்டில் என்னன்றதை பார்த்துடலாம்.
இப்போ பிளாட் தேர்வு செய்வது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் போர்டில் நான் காட்ட போறேன். அதாவது முதல் தரமான அமைப்பு பிளாட் வருது, அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சதுரமா இருக்கு. 20 20.
இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு 20 20 அடி சும்மா போட்டிருக்கேன் நான். அது 40 40 40 கூட இருக்கலாம். சரிங்களா? அதாவது சதுரமா இருக்கணும், முதல் தரமான அமைப்பு, சிறப்பு தன்மையா இருக்கலாம். இது வந்து கரெக்டா வந்து செவகமா இருக்கு, கரெக்டா ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கு. அதாவது வந்து 1:2 ரேஷியோல இருக்கு. அதாவது இங்க 20 அடி, இங்க 40, இல்லை 45 அடி, 1:2 ரேஷியோல 0.5 முன்ன பின்ன இருக்கலாம். இது போல இருக்கலாம். இது வந்து ரெக்டாங்கிள் மணி, அதாவது செவகமணி. இதுவும் சிறப்பு. அதாவது சதுரமணி, செவகமணி, இதெல்லாம் ஒரு முதல் தரமான அமைப்புள்ள உள்ள மனைகள் வாங்கக்கூடாதுன்றதுதான் மெயினான ஒரு விஷயம். சரிங்களா? அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மனை வாங்க போறோம். இப்போ வந்து ஒரு பிளாட் ஒரு ஏரியால பிளாட் போட்டு விற்கிறாங்க. எக்ஸாம்பிள் ஒரு ரோடு இது போகுது, இது போகுது ரோடு, இந்த பிளாட் பிளாட்டா இருக்குது, இந்த பிளாட் அமைப்பு இருக்குது, ரோடு இருக்கு. ரப்பு போட்டிருக்கேன். ஒரு பிளாட் நம்ம வந்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து குழி கணக்கு பொருந்துதான்றதை பார்க்கணும். இது நிறைய பேர் பார்க்க தவறுறாங்க. அந்த சதுர சமூகமா இருக்கா அப்படின்றத ஓகே மட்டும் கிடையாது, அது குழி கணத்தை பொருந்தக்கூடிய அமைப்புகள் இருக்கான்றதையும் நம்ம செக் பண்ண பார்க்க வேண்டியது இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு விஷயம் நான் சொல்றேன் பாருங்க. இப்போ வந்து 20க்கு 40 இருக்குன்னு வச்சுக்கோங்க. கரெக்டா 20க்கு 40 உள்ள மனை இது தாராளமா வாங்கிடலாம். ஏன் தாராளமா வாங்கலாம் என்ற விஷயங்கள் சொல்லணும்னா இதுல கரெக்டா வந்து குழி கணக்கு என்பது போடுவோம். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இப்படி வீடு இருக்கு. இது வந்து வடக்கு நோட் பண்ணீங்க, இது வந்து தெற்கு, இது கிழக்கு, இது வந்து பாத்தீங்கன்னா மேற்கு. இது நோட் பண்ணிட்டு 15 அடி 9 அங்குலத்துக்கு 33 கரெக்டா நம்ம பார்க்க முடியும். 15 அடி 9 அங்குலத்துக்கு 33 அடி. இது போல நம்ம கரெக்டா நம்ம ஃபார்ம் பண்ணும்போது என்ன வரும் அப்படின்னு கருடமனை வரும். கரெக்டா கருடமனை ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. 65 குழி என்பது வரும். கருடமணி 65 குழி என்பது வரும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான வயது என்பது 59 வயது. 45 வயசுக்கு மேல அபோவா இருக்குது. 59 வயசு என்பது இருக்கு. இது சிம்பிளா வீடு கட்டுறவங்களுக்கு இந்த 15 அடி 9 அகலத்துக்கு 33 அடிக்கு நம்ம வந்து அந்த குழி கணக்கு அந்த வச்சு நம்ம வந்து கட்டிக்கலாம். சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கும். அப்ப 20க்கு 40 வந்துச்சுன்னா தாராளமா வாங்கலாம். மேக்ஸிமம் 30க்கு 60 இது போல பிளாட் மேக்ஸிமம் அதிகமா வர வாய்ப்புகள் இருக்கும். 20க்கு 40, 20க்கு 50, 20க்கு 60 போல பிளாட் வர வாய்ப்புகள் இருக்கு. சிம்பிளா வீடு கட்டணும் பிளான் பண்றவங்க அந்த பிளாட்டை நம்ம வந்து அது ஒரு பிளாட்டை பார்க்கும்போது குழி கணக்கும் பொருந்தா, குழி பொருத்தமும் பொருந்தக்கூடிய அமைப்புல இருக்கா, 20 40 வருதா, அதுல வந்து பாத்தீங்கன்னா 5 அடி 9 அகலத்துக்கு நம்ம பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து 2 இல்ல வந்து 1 1.25 1.75, இந்த பக்கம் வந்து வடக்கு கிழக்கு மேற்குல இடம் விட்டுக்கலாம். அதே போல வடக்கு தெற்குல வந்து பாத்தீங்கன்னா 40 அடி டோட்டலா இருக்கு. இங்க 33 அடி நான் ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன். மிச்சம் இருக்கக்கூடிய 7 அடி இந்த பக்கம் 3.5, முன்னாடி பக்கம் 3.5. ஆனா வடக்கு கிழக்குல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இடம் இருக்கணும், தெற்கு மேற்குல வந்து கம்மியா இருக்கணும், இல்ல ஈக்குவலா இருக்கணும். அது தேவை கணக்கு பண்ணிக்க வேண்டியிருக்கும். நம்ம இப்ப காம்பவுண்ட் வால் பண்ணாதான் சிறப்பான ஒரு அமைப்பு. சில பேர் வந்து சின்ன அகல நிலமா இருக்கு, இதை வந்து காம்பவுண்ட் வால் போடுறதுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா ரூல் படி வந்து பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் அமைத்து ஒரு விஷயம் பண்ணும்போது சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். சின்னதா இருக்க இடம் இல்லை, தாராளமா நீங்க கட்டிங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயம்லாம் பல விஷயங்கள் பார்த்து நம்ம கரெக்டான அமைப்புகள் வந்து வச்சு பண்ண வேண்டியது இருக்கும். இது போன்ற ஒரு விஷயம். இப்ப எக்ஸாம்பிள் வேற ஏதாவது ஒரு விஷயம் வருது. இப்ப வந்து 32க்கு 55 எக்ஸாம்பிள் சொல்றேன். 32க்கு 55 அடி. இது போல வந்து அகலத்துல ஒரு பிளாட் வந்து வருதுன்னு வச்சுக்கோங்க. இது நம்ம குழி கணக்கு பொறுத்தா நம்ம ஃபார்ம் பண்ணிக்கிறமே பார்த்துக்கணும். 27 49ன்றது என்ன குழி வரும் அப்படின்ற விஷயம் நான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா 10 மணி வரும், 10 மணி வரும், 168 குழி என்பது நமக்கு வருது. 168 குழி என்பது வருது. 55 வயசு, 55 வயசுல 5 மேற்பட்ட பொருத்தம் இருக்குன்னு சொன்னா 8க்கு 10, அதாவது 10க்கு 8 பொருத்தம் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா அதே போல வந்து சிறப்பான அமைப்புல இருக்கு. இது வந்து 10க்கு, அதாவது 11க்கு 11 8 பொருத்தம் இருக்கு, சிறப்பான அமைப்புல இருக்கு. 32 55 அமைப்புனா குழி வந்து கரெக்டாக கணக்கு வருது, அந்த செக் பண்ணி அந்த விஷயத்துக்கு தேர்வு தெரியும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட மனைகள்லாம் வந்து வாங்கக்கூடாது. அதாவது வந்து சில மனைகள் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப டேரக்ஷன் பாத்துங்க, வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, இதான் டைரக்ஷன். சில மனை வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு வளர்ந்த மனையா இருக்கும். இந்த பகுதி வளர்ந்து இங்க வீடு கட்டலாம். வீடு கட்டி இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா போரு எல்லா எந்த விஷயம் வாட்டர் மைண்டிங் இது வேணா ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது போல வடகிழக்கு வளர்ந்த மனை என்பது சிறப்பு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இதுவே வந்து இந்த பகுதியும் வளர்ந்துருக்கலாம், இப்படி கூட வளர்ந்துருக்கு. 90 டிகிரி வந்து இந்த பகுதியில வளர்ந்துருக்கு. இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. வளர்ச்சி இருக்கணும்னா வடகிழக்கு மட்டும் தான் வளர்ந்துருக்கணும், மற்ற பகுதிகள் மேல வளர்ந்துருக்கணும் அது ரொம்ப சிறப்பு இல்லை. உச்ச பகுதியில வளர்ந்துருக்கலாம் அப்படின்னு இருந்துச்சா வாங்கலாம், ரெண்டா சரி பண்ணி கட்டிக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு விஷயம் இருக்கு. எந்த பகுதி வந்து வளரக்கூடாது, அதாவது சுருங்கக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் பாத்தீங்கன்னா இந்த வடமேற்கு பகுதி, தென்மேற்கு பகுதி, தென்கிழக்கு பகுதி, குறிப்பா வடகிழக்கு பகுதி சுருங்கக்கூடாது, வளரலாம். அந்த விஷயத்தை பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்ல இந்த தென்கிழக்கு பகுதி வந்து சுருங்குது இல்ல வளருதுன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவு வரும், ஹெல்த் இஷ்யூ ஏதாவது கொடுத்துட்டே இருக்கும். பெண்களுக்கு ஏதாவது உடல்நிலை சார்ந்த வகையில அல்சர், வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய காரிய தடைகளை கொடுக்கும். நம்ம ஏதோ ஒரு விஷயம், அதாவது குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அலைச்சல், வெளியூர் பிரயாணம், ஏதாவது இங்க அங்கங்க போய் ஜாப் ஜாதியா வேற ஏதாவது காணத்தில் ரீதியா போயிட்டே இருக்கிற சுச்சுவேஷன் கொடுக்கும். இதே வந்து வடமேற்கு பகுதி வளர்ந்திருந்தா குறுகிருந்தா என்ன பிரச்சனை ஏற்படும்னா கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஏதாவது வந்து ஏதாவது இஷ்யூஸ் என்பது ஏற்பட்டுரும். இல்ல வந்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு காதல் ஏதாவது குறிப்பிட்ட பெண்களுக்கு காதல் வயப்படக்கூடிய விஷயங்கள், இல்ல வேற ஏதாவது விஷயங்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் ஏற்படுறது, ஏதாவது விஷயங்கள் வந்து கொடுக்குறோம். அதை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிறது, இது போன்ற விஷயங்கள் கொடுக்கும் வடமேற்கு. தென்மேற்கு உடஞ்சது, அதாவது ஆப்செட் உள்ள சுருங்கி இருந்தாலும் வளர்ந்திருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் கொடுக்கும், அதாவது குறிப்பாக ஒழுக்க சீர்கேடு ஏற்படும், தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா வேலையில அந்த வீட்டுல கூடிய நபர்களின் வேலையில பிரச்சனை என்று காட்டப்படியாக கொடுத்துரும். கடன் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளத்தை கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன், எதிரிகள் தொல்லையை குறிக்கக்கூடிய விஷயங்கள், வயது சம்பந்தப்பட்ட உபாதைகள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், ஆண்களுக்கு பாதிப்பு, இது போன்ற குறிப்பா ஆண்கள் சார்ந்த விஷயம் குறிப்பா பாதிப்பு என்பது ஏற்படும். இதுல குறிப்பா இந்த 3 மனை வடமேற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு. இது வளரவும் கூடாது, சுருங்கவும் கூடாது. தென்கிழக்கு வளரணும்னா குறிப்பிட்ட பகுதியில் வரலாம், அது வாங்கி நம்ம சரி பண்ணி கட்டிக்கிற மாதிரி இருக்கும். இந்த விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட மனைகள்லாம் இருக்குது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா முக்கோண மனையை வாங்கக்கூடாது. சில பேர் வந்து இப்படி ரோடு போயிட்டு இருக்கோம், இங்க வீடு இருக்கும், இங்க வீடு இருக்கும், இந்த இடத்துல வந்து வீடு கட்டி பார்த்துருவாங்க. இது தவறான ஒரு விஷயம், மிகப்பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். சில பேர் வந்து பாம்பு மனையா இருக்கும், நீட்டா இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்கன்னா 10 அடி, இது 60 அடின்னு வாங்க சில பேர்லாம். இது பாம்பு மனை, இதையும் வாங்கக்கூடாது, இதுவும் தவறான ஒரு அமைப்பு. உடுக்கை மனை, இப்படி கூட சில மனைகள் இருக்கலாம், இப்படி உள்வாங்கி இருக்கலாம், உடுக்கை போன்ற அமைப்பு, இதுவும் தவறான ஒரு விஷயம். அது வாங்கிட்டீங்கன்னா இதை நம்ம சரி பண்ணி கட்டிக்கிற மாதிரி இருக்கும். இடம் தான் வேஸ்ட். ஸ்டார்டிங்ல நம்ம பார்த்துட்டோம்னா ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. வேற என்னன்னா கோடாரி மனை போல இருக்கும் சில மனை, இப்படி இருக்கும். இது தவறா கட்டாயம் வாங்கவே கூடாது. இது போன்ற ஒரு விஷயம் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சில வீடுகள்ல வந்து வட்டமா கூட மனை இருக்கலாம், அதை வாங்கி கட்டுவாங்க, அதுவும் தவறான விஷயம். இது போல நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் வட்டமா இடத்துல கிழக்கு ஒரு மாதிரி விட்டுட்டு இப்படி கொண்டு வீடுகள் இருக்கலாம். இது வந்து இது போல இடத்துலயும் வந்து வீடு வந்து வாங்கக்கூடாது. இது நிறைய விதமான ப்ராப்ளத்தை கொடுக்கும். இதே போல டி ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய மனை எதுவும் வாங்கக்கூடாது. இது போன்ற விஷயங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதே போல இப்படி இருக்கும் இந்த மனை, இப்படி போகும். இது வந்து ஸ்னேக்ஸ் மவுண்ட்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஏதாவது பிளாட் இருந்துச்சு, இந்த பக்கம் ரோடு, இந்த பக்கம் ரோடு, இங்க ஏதாவது பிளாட் இருந்துச்சுன்னா இந்த இடத்துலயும் வாங்கக்கூடாது. சில டைம் குறைச்சி வருதுன்றதுக்காக வாங்கிடுவாங்க. அது வந்து தவறான பாதிப்புகளை கொடுக்கும். இது போன்ற பல விதமான விஷயங்கள் என்பது இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சகடயோக மனை. இப்ப டி இப்படி இருக்குதுன்னா இது தலைகீழ் இப்படி இருக்கு, இப்படி ஒரு மனை இருக்கும். இப்படி கூட சில இடத்துல மனைகள் இருக்கலாம் ஷேப்பிள். இது போல லேண்ட்லயே ஏதோ வாங்கி இது கட்டக்கூடாது. இது வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியல் யூஸ் மட்டும் தான். நம்ம வீட்டுல வந்து வசிக்கக்கூடிய ஒரு மனையாக நம்ம வந்து பார்க்கறது கிடையாது. இது போன்ற விஷயங்கள். அடுத்தது வந்து மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பிளாட் போட்டு விற்கிறாங்கன்னா நம்ம காம்போஸ் பக்கத்தை நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கும். நான் இந்த இடத்துல ஒரு பிளாட் போட்டு விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதான் வந்து வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு இப்படிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த பிளாட் அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம். இது என்ட்ரன்ஸ் என்பது இங்க சென்டரா இப்படி வச்சிருப்பாங்க. வந்துட்டு இங்க பிளாட்ஸு, இங்க பிளாட்ஸு, இங்க ரோடு இருக்கும், இங்க பிளாட்ஸு, இங்க பிளாட்ஸ் இப்படி இருக்கும், இங்க ரோடு இருக்கலாம். இது பிளாட்ஸ். இது ஏதாவது வாங்கலாமா பாத்தீங்கன்னா தவறு. ஏன்னா இது எல்லாமே எப்படி இருக்கு பாருங்க. இதை எடுத்துக்கிங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி இருக்கு. இதை வாங்கி நம்ம சரி பண்ணி கரெக்டா ஸ்கொயர் பண்ணி கட்டிக்கிற மாதிரி இருக்கும், ரெக்டாங்கிள் பண்ணி கட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த இது வந்து இப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. வடகிழக்கு போய் பார்த்துருக்க கூடாது. சரியான அமைப்பு, சரியான வடக்க பார்த்துருக்கணும், சரியான கிழக்க பார்த்துருக்கணும், சரியான தெற்கு வடக்கு பார்க்கணும், சரியான வந்து பார்த்தீங்கன்னா 0 டிகிரி இல்லை 360 டிகிரி கரெக்டா இருக்கும். முன்ன பின்ன ஒரு 10 டிகிரி முன்ன பின்ன இருக்கலாம். இதெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சரியான கிழக்குன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து 90 டிகிரி நம்ம எடுத்துக்கலாம். சரியான தெற்குனா 180 டிகிரி, சரியான மேற்குனா 270 டிகிரி. இது போல நிறைய விஷயங்களா இருக்கு. சரியான அமைப்புல செக் பண்ணணும். இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு பார்த்துட்டு இருப்பாங்க.
கரெக்டாக காம்பஸ் வச்சு செக் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கும். சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கூட பார்த்துருக்கலாம், இப்படி கூட இருக்கு. ரோடு வந்து இங்கே சென்டரா போட்டு இப்படி கூட பிளாட் போட்டிருப்பாங்க. இங்க வந்து பிளாட் இருக்கும், இங்க பிளாட் இருக்கும், இந்த ரோடு வரும், இங்க பிளாட்ஸ் இருக்கும், இங்க பிளாட்ஸ் இருக்கும். இப்போ இந்த பிளாட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது எந்த இங்க நம்ம காம்பஸ் வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கும். இது ஆங்கிளே வந்து சப்போஸ் வந்து தென்மேற்கு திசையை கூட நோக்கி இருக்கலாம். அந்த ஆங்கிள் வந்து பாத்தீங்கன்னா காம்பஸ் வச்சு செக் பண்ணாதான் இந்த விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். சப்போஸ் இந்த இடத்துல இருந்து ரோடு சைடு நின்று இந்த பக்கம் நின்று செக் பண்ணி பார்க்கும்போது தென்மேற்கு பார்த்துருக்கலாம். சப்போஸ் மனையே இந்த ஆங்கிள் இப்படி திருப்பி இப்படி இருக்கலாம், தென்மேற்கு பார்த்துருக்கலாம். கரெக்டாக காம்பஸ் வந்து செக் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கும். சப்போஸ் வாங்கிட்டீங்கன்னா அதை நம்ம சரி பண்ணி கட்டிக்கிற மாதிரி இருக்கும். அது இடம் தான் பெஸ்ட். ஸ்டார்டிங்லேயே நம்ம செக் பண்ணா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. இது கூட பல விதமான விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் பிளாட் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம கரெக்டாக கன்சல்டேஷன் கேட்டு பண்ணா சிறப்பு. வாங்கிட்டீங்கன்னா அதை சரி பண்ணி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ போர்டில் வந்து பல மனையுடைய வரைபடம் போட்டு எது சிறப்பு எது சிறப்புன்னு சொல்லி இது போல் பல விஷயங்கள் பார்த்துருக்குறோம். ஒரு விஷயம் வாங்குறதுக்கு முன்னாடி கன்சல்டேஷனுக்கு ப்ராப்பராக கேட்டு பண்ணுங்கள். இல்லை வாங்கிட்ட பிறகாச்சு நமக்கு வீடு கட்டுறதுக்கு முன்னாடியாச்சும் இந்த விஷயம்லாம் கேட்டு பண்ணிங்கன்னா சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். மேலும் இப்போ வாஸ்து வரைபடம் ஏதாவது தேவைப்படும் பட்சத்தில் நம்ம தொடர்பு கொண்டு பேசுங்க. வாஸ்து நேரடியாக வந்து பார்க்கத்தான் நம்ம பார்த்து கொடுத்துட்ருக்கோம். ஃபோன் கன்சல்டேஷன் கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக வாஸ்து பார்க்க வந்து நம்ம டேரக்ட் விசிட் வந்துட்டுருக்கோம். எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நம்ம தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷன் கேட்க வரக்கூடியவங்களுக்கு இது போல் வந்து எல்லா விஷயங்களையும் பார்த்து பக்காவாக பிளான் என்பது அமைச்சு கொடுப்போம். அதாவது அந்த சல்லிய தோஷம் ஏதாவது இருக்குதான்றதை செக் பண்ணுவோம். ஜாதகம் பார்த்து அமைப்புகளில் நல்ல சிறப்பான ஒரு திசையை பார்த்து அமைச்சு கொடுப்போம். ஒன்று மனையடி சாஸ்திரம், குழி பொருத்தம், வாஸ்து சாஸ்திரம் எல்லாம் பார்த்து பக்காவாக நம்ம பிளான் என்பது பண்ணி கொடுப்போம். இப்பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் நான் நேரடியாக நிறைய இடத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துட்ருக்கேன். தமிழ்நாடு மலை பல இடத்துக்கு. இல்லை வந்து ஃபோன் கன்சல்டேஷன் நம்ம மூலமாக பார்த்து கொடுத்துட்ருக்குறோம். இல்லை பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிக்கு, தொழில் நிறுவனங்களுக்கு பல இடத்துக்கு நான் வந்து வாஸ்து என்பது பார்த்து கொடுத்துட்ருக்கேன். எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு நம்ம பேசலாம். இன்னும் வந்து ஜாதகம் பார்க்கக்கூடிய விஷயங்கள், நல்ல நாள் நேரம் குறித்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இன்னொரு ஜோதிட வகுப்பு கேபி ஜோதிட வகுப்பு ஆன்லைனில் போயிட்டுருக்கு, வாஸ்து வகுப்பு ஆன்லைனில் போயிட்டுருக்கு. கற்றுக்கணும் விருப்பப்படுறவங்க தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்காங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், பல முக்கியமான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.